நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. சொல்லு.
நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே.
லேபரா லெத்தல பிபி ஷரத் நிக்கிரபர்த்தி சக்ரா
லேபரா லித்திலு விவி சக்கர நிக்கிரவர்த்தி சக்கரா லீஷர விவி சரரா.
லீஷர பிபி ஷரரா. ஆண்டவரே, எங்களோடு பேசும் ஐயா, தயவாய் பேசும் ஆண்டவரே.
ஆண்டவரே, எங்களோடு பேசும் ஐயா, தயவாய் பேசும் ஆண்டவரே.
தேவரே, சதா காலம் எங்களை புறக்கணிப்பீரோ?
தேவரீர் சதா காலமும் எங்களை புறக்கணிப்பீரோ?
எங்கள் குற்றங்களை
எங்கள் குற்றங்களை
எங்கள் குற்றங்களை மன்னிப்பீரோ?
எங்கள் குற்றங்களை மன்னிப்பீரோ?
தேவரே, தயவாய் மனமிரங்கும்.
தேவரே, தயவாய் மன்னமிறங்கும்.
தேவமாதாவே, எங்களுக்கு மனமிரங்கம்மா.
தேவமாதாவே, எங்கள் மனமிரங்கும் அம்மா.
உண்மை இல்லாமல் எங்களுக்கு
இல்லாமல் எங்களுக்கு
எங்களுக்கு அருள் வளம் பெற முடியாது.
எங்களுக்கு அருள் வளம் பெற இயலாது.
டவர் ஆஃப் சால்வேஷன் ஆகிய
டவர் ஆஃப் சால்வேஷன் ஆகிய
மதர் மேரி அம்மாவை துதிக்கின்றேன்.
மதர் மேரி அம்மாவை துதிக்கின்றேன்.
லெவேவேரா டவர் ஆஃப் சால்வேஷன் ஆகிய கர்த்தர் இயேசுவை துதிக்கின்றேன்.
டவர் ஆஃப் சால்வேஷன் ஆகிய கர்த்தர் இயேசுவை துதிக்கின்றேன்.
என் நாவினால் ஆண்டவர் இயேசுவை துதிக்கின்றேன்.
என் நாவினால் ஆண்டவர் இயேசுவை துதிக்கின்றேன்.
என் நாவினால் அமல உற்பவியாகிய அன்னை மரியாளை துதிக்கின்றேன்.
என் நாவினால் அமல உற்பவியாகிய அன்னை மரியாளை துதிக்கின்றேன்.
லேபரா லேபரத்து லேபரத்து சக்ரா.
லேபரா லேபரத்தி லேபரத்தி சாக்ரா.
என் தொண்டையினால் அன்னை மரியாளை துதிக்கின்றேன்.
என் தொண்டையினால் அன்னை மரியாதை துதிக்கின்றேன்.
லேபேரா என் தொண்டையினால் அமல உற்பவியே உம்மை போற்றுகிறேன் மாதாவே.
லேபரா என் தொண்டையினால் அமல உம்மை போற்றுகிறேன் மாதாவே.
லேத்தலேபிபி ஷரத்து நிற்கிறபர்த்தி சக்ரா.
லித்திரவி சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி சக்கரா.
என் தொண்டையினால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை துதிக்கின்றேன்.
என் தொண்டையினால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை துதிக்கின்றேன்.
லிபிபிரா சர்வ வல்லவரே லித்து லிபிபி ஷரரா உம்முடைய எழுத்தாணியா என்னை மாற்றும் ஆண்டவரே.
லீபரா சர்வ வல்லவரே அழுத்திருவி சரரா. உமது எழுத்தாணியாய் எமதை மாற்றும் ஆண்டவரே.
உம்முடைய எழுதுகோலா என்னை மாற்றும் ஆண்டவரே.
உமது எழுதுகோலாய் என்னை மாற்றும் ஆண்டவரே.
லபிபி ஷரபிபி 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 ஷரத்து நிற்கிற பொறுத்தி சக்ரா.
சக்கரா
சொல்லு.
லிபிபிரா லிபிபி லிபிபி லிபரத்தி லேபரத்தி சக்கரவர்த்தி சக்ரா.
நன்றி ஆண்டவரே. லீஸ்வர பிபி ஷரபிபி ஷரத்து நிற்கிற பொறுத்தி சக்ரா.
லீசர பிபி லீசர பிபி சக்கரவர்த்தி சக்ரா.
நன்றி இயேசுராஜா.
நன்றி இயேசுவே.
என் நாவினால் இயேசு கிறிஸ்துவின் திரு ரத்தத்தை துதிக்கின்றேன்.
என் நாவினால் இயேசு கிறிஸ்துவின் திரு ரத்தத்தை துதிக்கின்றேன்.
லிபிபி ஷலலா. என் நாவினால் அன்னை மரியாளின் பரிசுத்த ரத்தத்தை துதித்து முத்தமிடுகின்றேன்.
லீஷலலா. என் நாவினால் அன்னை மரியாளின் பரிசுத்த ரத்தத்தை துதித்து முத்தமிடுகின்றேன்.
ஹல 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 ஹலா. சொல்லு.
ஹல்ல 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 ஹல்லா.
என் நாவினால் இயேசு கிறிஸ்துனுடைய பரிசுத்த இரத்த மண்டலங்களை முத்தமிட்டு துதிக்கின்றேன்.
என் நாவினால் இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த இரத்த மண்டலங்களை முத்தமிட்டு துதிக்கின்றேன்.
லபிபி ஷரபிபி ஷரபிபி ஷரத்து நிற்கிற பொறுத்தி சக்கரா.
லிபிபி சக்கரவர்த்தி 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 சக்ரா.
லீஷரபிபி ஷரபிபி ஷரத்து நிற்கிற பொறுத்தி சக்கரா.
லீஷரவி லீஷரவி சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி சக்கரா.
அன்னை மரியாளை என் நித்திய ஆண்டவளாக ஏற்றுக்கொள்கின்றேன்.
அன்னை மரியாளை என் நித்திய ஆண்டவளாக ஏற்றுக்கொள்கின்றேன்.
அன்னை மரியாளை என் இதயத்தை ஆளும் நித்திய அரசியாக
அன்னை மரியாளை என் இதயத்தை ஆளும் நித்திய அரசியாக ஏற்றுக்கொண்டு அவர்களை என் இதயத்தின் ராணியாக என் இதயத்தின் மகாராணியாக நித்திய அரசியாகிய
ஏற்றுக்கொண்டு அவர்களை என் இதயத்தின் ராணியாக என் என் இதயத்தின் மகாராணியாக நித்திய அரசியாகிய சமர்ப்பணம் செய்கின்றேன்.
சமர்ப்பணம் செய்கின்றேன்.
ஷபிபி ஷலலா ஷபிபி ஷலலா
சவி சலலா சவி சலலா
ஷபிபி ஷலலா ஷரத்தி ஷபிபி ஷலலா.
சவி சலலா சவி சலலா சவி சரசரலா.
என் ஆத்மாவிற்கு அரணும் கோட்டையுமாக அன்னை மரியாளை
என் ஆத்மாவிற்கு அரணும் கோட்டையுமாக அன்னை மரியாளை
நியமிக்கின்றேன். என் தாயானவள் அமல உற்பவியான கர்த்தராகி அந்த தாயானவள் எனக்கு நித்திய அரணாகவும் நித்திய கோட்டையாகவும் நித்திய மீட்பராகவும் இருப்பார்களாக.
நியமிக்கின்றேன். என் தாயானவள் அமல உற்பவியான கர்த்தராகிய என் தாயானவள் எனக்கு நித்திய அரணாகவும் நித்திய கோட்டையாகவும் நித்திய மீட்பராகவும் இருப்பார்களாக.
தாயும் தந்தையுமான உன்னதமான தேவனே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்க
தாயும் தந்தையுமான உன்னதமான தேவனே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்க நல்ல எண்ணங்கள் தாரும், நல்ல சிந்தையை தாரும், நல்ல புத்தியை தாரும், நல்ல அறிவை தாரும், நல்ல நினைவை தாரும், நல்ல உணர்வுகளை தாரும்.
நல்ல எண்ணங்கள் தாரும், நல்ல சிந்தையை தாரும், நல்ல புத்தியை தாரும், நல்ல அறிவையை தாரும், நல்ல நினைவை தாரும், நல்ல உணர்வுகளை தாரும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஷபிபி ஷலல்லா.
சபி ஷலலா.
இயேசு கிறிஸ்துவினுடைய மகாபரிசுத்த திரு இரத்த மண்டலங்களுக்குள் என்னுடைய ஆவியாத்ம சரீரத்தை நித்திய காலத்திற்கும் கட்டுகின்றேன்.
இயேசு கிறிஸ்துவினுடைய மகா பரிசுத்த திரு ரத்த மண்டலங்களுக்குள்ள என் ஆவி ஆத்ம சரீரத்தை நித்திய காலத்திற்கும் கட்டுகின்றேன்.
லித்தலை பிபி ஷரபிபி ஷரபிபி ஷரத்தனிக்கிறபுரத்தி சக்ரா.
நித்திய சரவத்தி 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 சக்கரா.
தேவனுடைய மகாபரிசுத்த அக்னியின் ஆவி மண்டலத்திற்குள் தேவாதி தேவனுடைய மகாபரிசுத்த ஆவியின் அக்னியின் மண்டலங்களுக்குள் என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை நித்திய காலங்களும் கட்டி தேவமாதாவின் திருப்பாதங்களிலே என் ஆவி ஆத்மா சரீரத்தை
தேவ தேவனுடைய மகா பரிசுத்த ஆவியின் அக்னி மண்டலத்துக்குள் என் ஆவி ஆத்ம சரீரத்தை நித்திய காலங்களில் கட்டி தேவமாதாவின் திருப்பாதங்களை என் ஆவி ஆத்ம சரீரத்தை
தேவமாதாவுடைய காலோடு வைத்து தேவமாதாவின் சங்கிலியினாலே கட்டுகின்றேன்.
தேவமாதாவின் பாதங்களில் வைத்து தேவமாதாவின் சங்கிலியினாலே கட்டுகின்றேன்.
தேவமாதாவுடைய அன்பின் சங்கிலியினாலே என் ஆவி ஆத்மா சரீரத்தை கட்டுகின்றேன்.
தேவமாதாவின் அன்பின் சங்கிலியினாலே என் ஆவி ஆத்ம சரீரத்தை கட்டுகின்றேன்.
எனக்குள் உருவாகின்ற பொல்லாத எண்ணங்களையும் பொல்லாத சிந்தனைகளையும் பொல்லாத நினைவுகளையும் பொல்லாத உணர்வுகளையும் பொல்லாத பேச்சுக்களையும் பொல்லாத விருப்பங்களையும் அன்னை மரியாளுடைய மகா பரிசுத்த திரு இரத்த கோட்டையினாலும் அக்னியின் கோட்டினாலும் வெட்டி எறிகின்றேன்.
எனக்குள் உருவாகின்ற பொல்லாத எண்ணங்களையும் பொல்லாத சிந்தனைகளையும் பொல்லாத நினைவுகளையும் பொல்லாத உணர்வுகளையும் பொல்லாத பேச்சுக்களையும் பொல்லாத விருப்பங்களையும் அன்னை மரியாளுடைய மகா பரிசுத்த திரு இரத்த கோட்டையினாலும் அக்னியின் கோட்டையினாலும் வெட்டி எறிகின்றேன்.
லேபரா லேபரத் லேபரா
லீப்ரா லீப்ரத்தி லீப்ரா
லித்திலே பிபி சரத் நிக்கிரபர்த்தி சக்கரா.
லித்திலிவி சரத்தி நிக்கிரவதி சக்கரா.
மகா பரிசுத்த சேனையில் ஆண்டவராகிய தேவனுடைய திருமுகத்தை துதிக்கின்றேன்.
மகாபரிசுத்த சேனையின் ஆண்டவராகிய தேவனை துதிக்கின்றேன்.
தேவனை துதிக்கின்றேன். மகா பரிசுத்த தேவ மாதாவையும் துதிக்கிறேன்.
மகாபரிசுத்த தேவமாதாவை துதிக்கிறேன்.
உன்னதத்திலிருந்து வருகின்ற தேவனுடைய ஞானமாகிய நித்திய கன்னிமரியாளை துதிக்கின்றேன்.
உன்னதத்திலிருந்து வருகின்ற தேவனுடைய நாதமாகிய நித்திய கன்னிமரியாளை துதிக்கின்றேன்.
லேப்ரா லெத்திலே பிபி ஷரரா.
லீபரா நித்திர விஷரரா.
அன்னை மரியாளின் இதயத்தை முத்தமிடுகின்றேன்.
அன்னை மரியாளின் இதயத்தை முத்தமிடுகின்றேன்.
லெத்தி நிக்கிரபர்த்தி சக்ரா.
நித்திய நிக்கிரவர்த்தி
இயேசுவின் திரு இருதயத்தை அன்னை மரியாள் வழியாக முத்தமிட்டு துதித்து ஆராதிக்கின்றேன்.
இயேசுவின் திரு இருதயத்தை அன்னை மரியாள் வழியாக முத்தமிட்டு துதித்து ஆராதிக்கின்ற சௌபிஷரா
ஷபிபி ஷபிபி ஷலலா லெபிபி சக்ர பிபி அச்சர பிபி ஷலலா
லித்திரி சக்கரவி சக்கரவி அத்தரவி சரரா
லீஷர பிபி ஷரபிபி ஷரத நிக்கிரபர்த்தி சக்ரா.
லீஷரவி லீஷரவி சக்கரவர்த்தி சக்கரா.
ஆண்டவரே, நாங்கள் உலகத்தையே தேடி நாங்கள் உலகத்தையே தேடி அழிந்து போய் கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் உலகத்தையே தேடி அழிந்து போய் கொண்டிருக்கின்றோம்.
பாதாள குழியில் கிடக்கின்ற எங்கள் ஆன்மாக்களையும் எங்கள் உயிரையும் எங்கள் உடலையும் எங்கள் சிந்தைகளையும் எங்கள் எண்ணங்களையும் எங்கள் நினைவுகளையும் எங்கள் உணர்வுகளையும் விடுவியும் ஆண்டவரே.
பாதாள குழியில் கிடக்கின்ற எங்கள் ஆன்மாக்களையும் எங்கள் உயிரையும் எங்கள் உடலையும் எங்கள் சிந்தைகளையும் எங்கள் எண்ணங்களையும் எங்கள் நினைவுகளையும் எங்கள் உணர்வுகளையும் விடுவியும் ஆண்டவரே.
லெத்து லெத்து லெபிபி ஷபிபி ஷலலா.
லித்திரி வீஷரா.
அஞ்சாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொன்ன
அன்றாட நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தைக்குள்ளே என் ஆத்மாவை கட்டுகின்றேன்.
தேவனுடைய வார்த்தைக்குள்ளே என் ஆத்மாவை கட்டுகின்றேன். லேப்ரா உயிருள்ள தேவனுடைய திருமுகத்திற்குள்
லேபரா உயிருள்ள தேவனின் திருமுகத்திற்குள்
என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கட்டி
என் ஆவி ஆத்ம சரீரத்தை கட்டி தேவனுடைய பரலோக மீட்பின் கடலுக்குள் தள்ளுகின்றேன்.
தேவனுடைய பரலோக மீட்பின் கடலுக்குள் தள்ளுகின்றேன். லெத்திலே பிபி ஷலலா லீஷர பிபி ஷலலா லிபிபி ஷலபிபி சக்கர பிபி அச்சரா
லித்திரவி ஷலலா லீசரவி ஷலலா லிவிவி சக்கரவி சக்கரவி சக்கரவித்தி அச்சரரா
நிக்கிரபுரத்து நியமிக்கிறவரா ஆச்சரா ஆச்சரா சார் சார் என் ஆத்மா.
நிக்கிறவர்த்த நிக்கிறவரரா.